வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, யாருமே எதிர்பார்க்காத மாதிரி நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்கள கடத்துறதுக்கு சதி திட்டம் பண்ண இருக்காங்க. சதி திட்டம் என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, அட ஆமா, கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவர் இருந்து என்ன பண்றா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னவே பீதி கலங்க வச்சிட்டல, கொஞ்ச நேரத்தில் உடம்பெல்லாம் கிடுகிடுக்க வச்சிட்டாலே அப்படியே சும்மா பயத்துல ஒரு பக்கம் வேர்வை சொட்ட சொட்ட எனக்கு பயத்தில் அப்படியே நடுங்கி போயிட்டேன். இதுக்கெல்லாம் காரணம் அந்த இலக்கியா தான். அவளை இதுக்கு மேலே விட்டு வச்சா நம்மளுக்கு தான் பிரச்சனை, அவளை எப்படியாவது ஒன்று கடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சதி திட்டம் தீட்ட ஆரம்பிக்கிறா. இதெல்லாம் எதுக்குமா, எதுக்கு விட்டுட்டு வேற போல வந்தா போய் பாருமா அப்படின்னு சொல்லிட்டு நாம சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு காமெடி பண்ணுவா. இதுக்கு மேல அவகிட்ட பேசி யூஸே இல்லடா, அவரு தண்டச்சோறு வீணா போன தண்டச்சோறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் விட்டாலும் அதே சமயத்துல கரெக்டா நான் யாருன்னு காட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா கரெக்டா ஆயமா வேலைக்கு போறாள். அப்ப வந்து இலக்கியாவை கிட்னாப் பண்ணிடுறாங்க. இலக்கியா எப்படி மாட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ரேவதியை கிட்னாப் பண்ற நேரத்துல தான் இலக்கியாவை மாட்டிடுறாங்க. சரி கிடைச்சிரா ஜாக்பாட்டு, ரெண்டு பேரையும் தூக்குடா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தூக்கிட்டாங்க. ஆட்டோ இதுக்கு மேல என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் கிட்னாப் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் அடுத்த நடவடிக்கை கரெக்டா இப்ப ரேவதியை வச்சு யார் அவ பையன் சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும். ஏ ரேவதி, ஒழுங்கு மரியாதை உன் பையன் யாருன்னு சொல்லிட்டு சொல்றியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டினா இருக்காங்க. அந்த நேரத்துல இலக்கியா இருந்து என்ன லூசாட்ட பேசினு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியாம குழப்பத்திலே கொஞ்ச நேரம் இருக்காங்க. உடனே பார்க்கணுமே அப்படியே சும்மா நம்ம எஸ்எஸ்கே என்னன்னு சொல்றான், உன்னை வாழ்க்கையில உன்னை சந்திச்சது நான் பண்ண பெரிய தப்பு, உனக்கு அது இல்லாம குழந்தை கொடுத்தது இன்னொரு பெரிய தப்பு, அந்த குழந்தை யாருன்னு சொல்லிட்டு தெரியல, உன்னை அப்பவே அழிச்சு விட்டு இருக்கணும், உன்னையும் உன் குழந்தையும் தேவையில்லாம வளர்ந்து விட்டேன், அப்புறம் ஃபியூச்சர்ல எனக்கு வந்து பிரச்சனை பண்ணாலும் குடைச்சல் கொடுப்பான், யாரு ஒழுங்கு மரியாதை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே அப்பதான் இலக்கியாவுக்கு எல்லாமே புரிய வருது. ஐயோ கௌதம் இவனுக்கு பிறந்த புள்ளையா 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 அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுது ஒரு பக்கம். இந்த விஷயம் தெரிஞ்சானா கௌதமும் வாழ்க்கையில இருக்கவே மாட்டாரு, ஏன்னா போனாலும் போயிடுவாரு. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் வெக்ஸ் ஆயிடுவாரு. எஸ்எஸ்கேவுக்கு தான் தான் பிறந்தேன்னு சொல்லிட்டு தெரிஞ்சா, ஏன்னா எஸ்எஸ்கே அவ்வளோ பெரிய கேடு கெட்ட கேப் மாதிரி முள்ள மாதிரி முடிச்சு வைக்க எல்லாமே அந்த எஸ்எஸ்கே அவனுக்கு பிறந்த புள்ளன்னு சொல்லிட்டு தெரிஞ்சா அடுத்த செகண்டே கௌதமால தாங்கிக்கவே முடியாது. இப்படிப்பட்ட உயிர் இருந்தா என்ன இல்லைன்னா என்னடா போடா அப்படின்னு சொல்லிட்டு உயிரை விட்டாலும் விட்டுருவாரு. அந்த அளவுக்கு ஒரு மானஸ்தங்க, மானஸ்தன். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்காங்கல்ல, அப்படியே மாசா கிளாஸா வேற லெவலில் ஒரு பக்கம் மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அஞ்சலியை பற்றி நல்லாவே தெரியல, உள்ள மாஸ் என்ட்ரி கொடுத்துட்டு இன்னும் இலக்கா எல்லா சௌரியம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏ நீ மீண்டும் மீண்டும் தப்பு பண்றடி, நான் தப்பு பண்றேனா, இனிமே நீ இல்லைன்னு சொல்லிட்டு உன் கௌதம் முன்ன தேடத்துலேயே டைம் வேஸ்ட் பண்ணுவான், இதை நான் யோசிக்க மாட்டேன். அந்த நேரத்தில் அவன் சொத்தை எங்கே வாங்க போறான், அது மட்டும் இல்லை பிஸ்னஸ் எங்கே ஆரம்பிக்க போறான், ஒரே கல்லில் ரெண்டு மங்கா, நீ இல்லைனாவே போதும் கௌதமோட வாழ்க்கை எல்லாமே க்ளோஸ் ஆயிரும், அதை ஒன்றை வச்சு நான் வேற லெவலில் வெளியே வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. ஒரு பக்கம் கௌதமும் கார்த்திக்கும் சேர்ந்துன்னு ரொம்பவே ஆர்வமா எக்ஸைட்மெண்ட்டோட தேடினு இருக்காங்க. ஐயோ எங்க போனோம், என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு தெரியாம பரபரப்போட தேடின்னு இருக்காங்க. இது ரெண்டுத்துக்கும் காரணம் அந்த எப்படி இருந்தாலும் எஸ்எஸ்கே தான் சொல்றாங்க. அந்த நேரத்துல கரெக்டா எஸ்எஸ்கே அஞ்சலி பேசுறதை எல்லாமே கார்த்தியை வச்சு கேட்க வைக்கிறாங்க. கார்த்தி எல்லாத்தையும் பார்த்து கார்த்தி ஒரு ஒரு விஷயத்த கவனிக்கிறாங்க. அதுல இருந்தே கார்த்திக் புரிஞ்சிருது அஞ்சலி தான் இதையும் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.